ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. இன்றைக்கி நம்ம சிறுதானிய சமையல் வகைகளில் குதிரைவாலி வச்சு எப்படி பொங்கல் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். குதிரைவாலி பொங்கல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் குதிரைவாலி எடுத்து நான் இந்த மாதிரி கழுவி வச்சுருக்கிறேன். அரை டம்ளர் பாசிப்பருப்பு, உப்பு தேவையான அளவு, மிளகு ஜீரகம் தாளிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஸ்பூன், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு நெய் ரெண்டு ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, முந்திரி பருப்பு பத்து. இப்போ குதிரைவாலி பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை குக்கரில் போட்டுடலாம். நான் கழுவி வச்சுருக்கிறேன் இதை. இப்போ அரை கப் பாசிப்பருப்பு அதுவும் கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ குதிரைவாலி ஒரு டம்ளருக்கு வந்து நாலு கப் தண்ணி ஊற்றணும். ஏன்னா இது சிறுதானியன்றனால தண்ணி ரொம்ப இழுக்கும், சீக்கிரமாக கட்டி ஆகிடும். இப்போ நான் ஒரு டம்ளர் குதிரைவாலிக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ அரை கப் பாசிப்பருப்புக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். மொத்தம் அஞ்சு கப் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இதை இப்போ நம்ம நல்லா கலக்கிட்டு அடுப்பில் வைக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். ரெண்டு விசில் விட்டுருங்க. விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ரெண்டு விசில் அடிச்சிருச்சு. நான் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுருக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆறு ஒரு டென் மினிட்ஸ் வச்சுருங்க. அப்போ தான் இந்த பொங்கல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ டென் மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ ஸ்டீம் இறங்கிடுச்சு. இப்போ கரெக்டாக இருக்குது. இதை வந்து நீங்கள் தாளித்து எல்லாம் ரெடி பண்ணும்போது இன்னும் இறுகிடும். இப்போ நம்ம தாளித்து கொட்டலாம். இப்போ பொங்கல் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி அந்த அடுப்பில் வைங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய், இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது எண்ணெய் சூடானோடனே போடுங்க. போடும்போது மிளகு தெறிக்கும், அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறமா மிளகு ஜீரகம் ரெண்டையும் போட்டுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மிளகு வந்து மேலே தெரிச்சிடும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய முந்திரி பருப்பை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்படி லைட்டாக ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இதை பொங்கலில் கொட்டிடலாம். அப்புறமா தாளித்து வச்சுருக்கிறத பொங்கலில் கொட்டிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இந்த குதிரைவாலியில் வந்து கோதுமை விட நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து கொழுப்பை குறைக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. இந்த குதிரைவாலி வந்து இரத்த சோகையை குணப்படுத்தும், ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை குறைக்கும். நம்ம யூஸ்வல் அரிசி பொங்கலை விட இந்த குதிரைவாலி பொங்கல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நேரம் ஆனோடனே நல்லா கட்டி ஆகிடும். இதில் சாம்பார் சட்னி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறோம். இது செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஓகே வீவர்ஸ், நீங்கள் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.